Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான பேக்கரியை விட அசத்தலான டேஸ்ட்டில் ஒரு tea cake தான், பேக்கரி ஸ்டைலில் பேக்கரியை விட பெட்டராக. ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ்லேயே ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதை வந்து சிம்பிளாகவும் ஈஸியாகவும் அதே நேரத்தில் நார்மல் plain cake மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இந்த கேக்கை குறைவான இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈரம் இல்லாத ரெண்டு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஈரம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இது 1 kg பேட்டருக்கான அளவு. அதாவது ஐசிங் பண்ணிங்கன்னா 1 kg, icing பண்ணாமல் வெறும் plain கேக்காக எடுத்திங்கன்னா கரெக்டாக 1/2 kg அளவு வெயிட் வரும். இந்த முட்டையோட மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக இந்த மாதிரி செப்பரேட்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை கருவில் ஒரு துளி அளவு கூட மஞ்சள் கரு கலந்துடக்கூடாது. கலந்துச்சுன்னா எக்கு வந்து நல்லா பீட் ஆகி உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃபோமாக கிடைக்காது. அதே மாதிரி முட்டை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே யூஸ் பண்ணுறீங்கனாலும் பர்ஃபெக்டான ரிசல்ட்டு வராது. எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு 2 மணி நேரமாவது ஆகணும். கம்ப்ளீட்டாக அந்த கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா நல்லா கேக் வந்து ஸ்பாஞ்சாக அல்ட்ரா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. முட்டை வந்து ரொம்ப பழைய முட்டையாக இருந்தாலும் ஒரு வாரம் ஆச்சு வாங்கி அதை பயன்படுத்தலாமா சொல்லி கேட்டிங்கன்னா அது ஒரு வாரம் ஆகுறது அவ்வளோதுக்கா ஃபோமாக வராது. அதே நேரத்தில் அதிக காலம் நம்ம வாங்கி வச்சு யூஸ் பண்ணுற முட்டை வந்து ஸ்மெல் வரும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான முட்டையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா எக் ஸ்மெல் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகி கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி 4 முட்டையும் நம்ம வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையோட வெள்ளை கருவில் கரெக்டாக 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு vennila எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எசன்ஸ் சேர்க்கும்போது உங்களோட எக்கோட ஸ்மெல்லை வந்து சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணி அந்த மில்கோட ஃப்ளேவரை தான் காட்டும். ஒருவேளை மில்க் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் பட்டர் எசன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு ரிச்சாக காட்டும். இந்த தண்ணி மாதிரி இருக்க எக்கோட வெள்ளைக்கரு வந்து நல்லா ஃபோம் மாதிரி பொங்கி வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கலாம் ஹை ஸ்பீடில். இந்த மாதிரி நுர வர்ற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். 250 ml கப்பில் 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது 150 கிராம் அளவுக்கு. நீங்கள் plain கேக்காக பண்ணுறீங்கனாலும் இந்த சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஐசிங் பண்ணுற கேக்கு யூஸ் பண்ணுறீங்கனாலும் இதே சுகர் கரெக்டாக வரும். இதுக்கு மேலே இனிப்பு சேர்த்திங்கன்னா கேக் வந்து விறுவிட ஆரம்பிச்சிடும். அதாவது பிளவு மாதிரி அங்கங்கே வரும், இல்லைன்னா உப்பிட்டு மலை மாதிரி குவிஞ்சு வரும். ஸோ வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் சுகரை யூஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும்.
இப்போ இந்த சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா சுகர் கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சுகர் கரைஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் இந்த பாத்திரத்தில் இருக்க எக்கு வந்து நீங்கள் குப்பரைக்க கவுத்தாலும் கொட்டாத அளவுக்கு நம்ம பீட் பண்ணியிருக்கணும். இப்போ பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக 5 நிமிஷம் அளவுக்கு நான் பீட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து 5 நிமிஷம் ஆகுதே, நம்ம வந்து சீக்கிரமாகவே இதை பீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவுடர் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா இது இந்த அளவுக்கு வந்து கெட்டியாகாது. அதாவது சுகர் கரைய கரைய மெல்ல மெல்ல அந்த ஒயிட் ஃபோமும் சர்க்கரையும் சேர்ந்து வர்றனால தான் நம்மளுக்கு வந்து அந்த கெட்டியான ஃபோம் கிடைக்கிது. நீங்கள் பவுடர் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா சுகர் கரைஞ்சிரும் சீக்கிரம். அந்த முட்டையோட வெள்ளைக்கரு வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டிப்பிக்காக நிற்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து பீட்டாகி கிடைக்காது. அதனால தான் சொல்கிறது. இப்போ இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் பீட்டரை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு முட்டையோட மஞ்சள் கரு இருக்குல்ல, இதை வந்து ஒரு 10 செகண்ட் அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம முட்டையோட வெள்ளை கரு கூட இந்த மஞ்சள் கருவை நம்ம சேர்த்துடலாம். இப்போ பீட்டரை ஒரு 5 செகண்ட் மட்டும் ஆன் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு ஸ்பீடில். அவ்வளோதான். இப்போ பீட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பீட் பண்ணிங்கன்னா இந்த மஞ்சள் கரு சேர்த்துருக்கனால அப்படியே வந்து இந்த ஃபோம் அடங்கி அப்படியே ஃப்ளாட் ஆயிரும். ஸோ வந்து அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஸ்பேட்சில் வச்சு ஜென்டலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அதாவது 120 கிராம் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட்டை வந்து இன்னும் ரிச் ஆக்குறதுக்காக இது வந்து 10 ரூபா பால் பேக்கெட் இருக்குல்ல, நான் அமுல் பால் பேக்கெட் இருக்குல்ல, அதை தான் எடுத்திருக்கேன். 10 ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட் யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிடும்போது ஒரு நார்மல் plain கேக்கை விட இது வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சலிச்சு எடுத்துக்கலாம். ஆச்சு. நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டை இந்த நம்ம முட்டை கூட சேர்த்துடலாம். டைரெக்டாக கொட்டிடாமல் தயவுசெய்து சலிச்சு பயன்படுத்துங்க. அப்போ தான் பேக்கிங் சோடா கட்டிகளாக இருந்துச்சுன்னா அது அப்படியே வந்து இந்த சல்லடையில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆயிரும். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் பொறுமையாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி பாதி அளவு மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம வந்து ஆயிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 50 ml கப்பில் 1/4 கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்திருக்கேன். 1/4 கப்புங்கிறது 60 ml. நீங்கள் வந்து பட்டரை உருக்கி சேர்க்குறா இருந்தாலும் கரெக்டாக 60 ml வந்து நல்லா உருக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 250 ml கப்பில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நார்மல் பச்சை தண்ணி தான், அதாவது சுடு தண்ணி அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலை, நார்மல் பச்சை தண்ணி. இதையும் சேர்த்துட்டு நம்ம கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு ஜென்டலாக கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான கெட்டியான பக்குவத்தில் கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. 1 kg அளவுக்கான ஸ்கொயர் கேக் டின் எடுத்திருக்கேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர். அதே நேரத்தில் இதோட நீளம் பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர், உயரம் பார்த்திங்கன்னா 5 சென்டிமீட்டர் உள்ள பாத்திரத்தை தான் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இதில் வந்து நான் பட்டர் பேப்பர் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து நான்ஸ்டிக் பட்டர் பேப்பர், அதனால் நான் வந்து ஆயில் தடவலை. நீங்கள் நார்மல் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேட்டர் நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு, இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அல்ட்ரா ஸ்பாஞ்சாக கேக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டூத்பிக்கோ அல்லது ஒரு ஸ்டிக்கோ வச்சு எல்லா இடத்தையும் ஈவன் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து மலை மாதிரி குவிஞ்சு வருதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு கொள்ளளவு கொண்ட பாத்திரத்தை அதுக்கான வெயிட் உள்ள பேட்டரி ஆட் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக வரும். இப்போ 1 kg நீங்கள் டின்னை யூஸ் பண்ணிவிட்டு 2 kg பேட்டரை இதுக்குள்ளே ஊற்றுனீங்கன்னா கேக்கு வந்து மலை மாதிரி வெடிச்சு வரும். அதே நேரத்தில் அதிக சுகர் சேர்த்தாலும் அப்படி வரும். இல்லது அதிக பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ அதிகமாக நீங்கள் சேர்த்திங்கனாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ வந்து அதை எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கோங்க. 1 kg பேட்டர்னால் 1 kg டின்னில் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக ஈவனாக வெந்து வரும். ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம ஈவன் பண்ணிவிட்டு OTGயில் வச்சிடலாம். OTGயை டைமரை வந்து 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு டாடையும் சேர்த்து ஆன் பண்ணிவிட்டு 170 டிகிரியில் ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் நம்மளுக்கு ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. நம்ம OTGயில் இந்த ட்ரேயை உள்ளே வச்சிடலாம். சென்டராக வச்சுருங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு டைமரை வந்து கரெக்டாக 30 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod செக்ஷனை ஆன் பண்ணிவிட்டு 170 டிகிரியில் 30 நிமிஷம் வேகட்டும். குக்கரில் யூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னா, பிரியாணி பாத்திரத்தில் யூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னா கிளாஸ் 2ல் எப்படி அந்த பாத்திரத்தில் செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். குக்கரில் பேக் பண்ணுறதுக்கும் சேம் டைம் தான். அதாவது சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 30 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ 30 நிமிஷத்தில் நம்ம கேக் வந்து எவ்வளோ அழகாக, எவ்வளோ ஃப்ளாட்டாக, எந்த ஒரு விரிசலுமே இல்லாமல் நல்லா மேலே வந்து டார்க் ப்ரௌனாக, உள்ளே வந்து நல்லா ஒயிட்டாக ரெடியாகி கிடச்சிருக்கு. நம்ம கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த மாதிரி நீங்களும் பேக் பண்ணலாம். இதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. மேக்ஸிமம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வீடியோ காட்டல. என்கிட்ட நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. எப்போதும் என்கிட்ட கேட்டுட்டு வீடியோக்கு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருவேன். இந்த டைம் நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன்னு நினச்சிட்டு சாப்பிட்டாங்க. ஸோ வந்து மீதி இருக்கிற பீசஸை தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக, எந்த பக்கமும் அடி பிடிக்காமல், எந்த பக்கமும் கருகாமல், அவ்வளோ ஒரு ஸ்லைசஸாக, எந்த இடத்துலையும் ஒரு ஏர் பபிள்ஸ் கூட இல்லாமல் பர்ஃபெக்டான tea cake வந்து நீங்களும் பண்ணலாம்.